Ranipet மாவட்டம் sholinghur தக்கான்குளம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன் தலைமை தாங்கினார். நகராட்சி ஆணையர் கன்னியப்பன், பொறியாளர் ஆசீர்வாதம், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகராட்சி கவுன்சிலர் அருண்ஆதி அனைவரையும் வரவேற்றார். இந்த முகாமை நகராட்சி தலைவர் குத்துவிளக்கேற்றி வைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். தொடர்ந்து தக்கான்குளம் ஆஞ்சநேயர் கோவில் அருகில் உள்ள உயரழுத்த மின் கம்பங்கள் பக்தர்களுக்கு இடையூறாக உள்ளது. எனவே மின் கம்பங்களை மாற்றியமைக்க வேண்டும் என உதவி கோட்ட செயற்பொறியாளர் சங்கர் அவர்களிடம் நகராட்சி தலைவர் தெரிவித்தார். மேலும் கவுன்சிலர் அருண் ஆதி ஸ்ரீராம் பகுதிக்கு ரேஷன் கடை அமைக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தலைவரிடம் மனு அளித்தார். அப்பொழுது நகராட்சி கவுன்சிலர்கள் கோபால், லோகேஸ்வரி, சரத்பாபு, மோகனா, சண்முகம், கணேசன், ராதா, குமார், வழக்கறிஞர் நாதமுனி மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் உடனிருந்தனர்.